வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். சார், கார் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு சார். அதனுடைய ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன். ஃபோட்டோஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. Registration number TN09CQ1183. Brezza வங்கி ஏல கார்கள் விற்பனை. மேக் மாருதி விட்டாரா பிரஸ்ஸா ZDI. விலை 6,25,000 பேங்க் கோட் பண்ணியிருக்கு. 18% GST உண்டு. வாகன எண் TN09CQ 1183 1183. ஆய்வு தேதி இன்ஸ்பெக்ஷன் டேட் 20 மே 2024 மதியம் 1லேருந்து 4 மணி வரைக்கும். ஏல தேதி 21 மே 2024. நேரம் காலை 11:30லேருந்து மதியம் 12:30 வரைக்கும். ஏலம் வந்து அதிகப்படுத்தி கேட்கும் தொகை வந்து 6,250 6,250 தான் நீங்கள் கூட்டி கேட்க முடியும். EMD வந்து State Bank of India RACPC Anna Nagar demand draft மூலமாக EMD நீங்கள் சமர்ப்பிக்கணும். உடனே என்னை தொடர்பு கொள்ளும் வேணுங்கிறவங்க வேலாயுதம் அஸ்வின் 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.